இன்னைக்கு நம்ம இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அயர்லாந்துக்கு எதிராக வந்து விளையாட போறாங்கங்க. இன்னைக்கு மேட்ச்ல இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. இன்னைக்கு மேட்ச்ல நமக்கு இருக்கிற பெரிய சவால் என்னன்னா பிச்சு தாங்க. ஏன்னா நியூயார்க்ல நடக்கிற மேட்ச் எல்லாமே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதே நியூயார்க்ல தான் ஸ்ரீலங்காவும் சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து மோதுனாங்க. அந்த மேட்ச் விறுவிறுப்பா போகும்னு பார்த்தா ஸ்ரீலங்கா வந்து பிச்சை சரியா ரீட் பண்ணாம எழுபத்தேழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. அந்த எழுபத்தேழு ரன்னை சேஸ் பண்றதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு இந்த பிச்சை ரீட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்தியா வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இந்த பிச்சை ரீட் பண்ணி நம்ம வந்து நல்லா விளையாடுற மாதிரி இருந்தா நம்ம வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணணும். அப்படி இல்லை பிச்சு எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னா நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்றது வந்து பெஸ்ட்டுங்க. ஏன்னா அயர்லாந்து வந்து பேட்டிங் பண்ணும்போது அவங்க எந்த மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, எவ்வளோ பெரிய டார்கெட்டை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து அதை சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதையும் மீறி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா பிச்சுக்கு தகுந்தாப்புல நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். நம்ம பாட்டுக்கு இரநூறு ரன் எடுக்கணும், நூற்றி ஐம்பது ரன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹை டார்கெட்டுக்கு வந்து நம்ம எய்ம் பண்ணாமல் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரன் எடுத்தால் போதும், அதுக்கு தகுந்தாப்புல விளாண்டா போதும்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து விளையாடணும். இன்னைக்கு வந்து பிச்சு இப்படி இருக்கிறனால நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க வந்து நல்லா விளாண்டு ஒரு பொறுமையான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்கங்க. அதனால இவங்க என்ன என்னைக்கு இன்னைக்கு என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. இன்னைக்கு டீம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து களமிறக்கலாம். அதுக்கப்புறம் ஒன் டவுனா விராட் கோலி, அப்புறம் வந்து நம்ம விக்கெட் கீப்பர்ல வந்து ரிஷப் பண்ட்டை வந்து உள்ள கொண்டு வரலாங்க. ஏன்னா சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக இவரை உள்ள கொண்டு வரதா நல்லது. இவர் பிராக்டிஸ் மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஆனால் ரிஷப் பண்ட்டை வந்து டீமுக்குள்ள வந்து கொண்டு வரலாம். இது வந்து நம்ம இந்தியாவோட பேட்டிங் ஆர்டரா வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரை வந்து உள்ள கொண்டு வரலாம். பவுலிங்ல வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல பும்ரா, சிராஜ், அர்ஷ்தீப் சிங் இவங்க மூணு பேரை வந்து உள்ள கொண்டு வரலாம். ஸ்பின்னர்ல வந்து நம்ம குல்தீப் யாதவ் வந்து உள்ள கொண்டு வரலாம். இல்ல நமக்கு ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்துல ஃபாஸ்ட் பவுலர்ஸான சிராஜ், அர்ஷ்தீப் சிங் இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து கலட்டி விட்டுட்டு நம்ம வந்து சாகலை வந்து உள்ள கொண்டு வரலாங்க. இந்த மாதிரி கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஓவராலா ஒரு ஸ்ட்ராங்கான டீமா வந்து இருக்கும். அதே சமயத்துல நம்ம அயர்லாந்து கூட தானே விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டா வந்து இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அயர்லாண்டை பொறுத்த வரைக்கும் என்னதான் சின்ன டீமா இருந்தாலும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய அப்செட்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு ஏன் போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து இங்கிலாந்தை வந்து வீழ்த்திட்டாங்க. அதனால நம்ம அயர்லாந்து கூட விளையாடும் போது நம்ம கொஞ்சம் கவனமா வந்து விளையாடணுங்க. இல்ல சின்ன டீம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விளையாண்டு தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பயணமே நமக்கு வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போறோம். ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணி வெற்றியோட தொடங்கினாதான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியன் cricket டீமுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து சொதப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு எப்படியாவது அயர்லாந்தை வந்து வீழ்த்தி இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வெற்றியோட தொடங்கணும் அப்படின்றதான் நம்ம இந்திய cricket ரசிகர்களோட ஆசையாக வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு நம்ம இந்தியன் cricket டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.